வணக்கம் நீங்கள் பார்த்து ரசித்து கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன் செய்திகள் தொடர்கிறது சர்வதேச அளவில் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்ற உலக இளையோர் சுற்றுலா தூதர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேஷன் ஷோ போட்டியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் இரண்டாம் இடத்தை பிடித்து இந்தியாவிற்கே பெருமை சேர்த்துள்ளார் உலக இளையோர் சுற்றுலா தூதர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேஷன் ஷோ போட்டி ஜூன் இருபத்தேழாம் தேதி மலேசியா கோலாலம்பூரில் நடைபெற்றது மலேசியாவில் சர்வதேச அரங்கில் நடைபெற்ற போட்டியில் தாய்லாந்து இந்தோனேஷியா வியட்நாம் ஆஸ்திரேலியா பிலிப்பைன்ஸ் போன்ற பதினெட்டு நாடுகளிலிருந்து முப்பது சீரர்கள் கலந்து கொண்டனர் இதில் இந்தியா சார்பில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் ஒன்பது வயதான பிரஜித் என்ற மாணவன் கலந்து கொண்டார் பிரின்ஸ் கிரவுண்ட் பிரின்ஸ் கிங்ஸ் ஆகிய மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோ போட்டியில் தகுதி சுற்றில் மாணவன் பிரஜித் சர்வதேச அளவில் இரண்டாம் இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார் சர்வதேச அளவில் சாதனை படைத்த மாணவன் பிரஜித் முதலமைச்சர் ரகசாமி சபாநாயகர் செல்வம் ஆகியோரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார் சாதனை மாணவனுக்கு பூங்கொத்து கொடுத்து சால்வை அணைத்து அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து பாராட்டினார்கள் மேலும் மாணவன் பிரஜித் தமிழ்நாடு அளவில் முதல் இன்டர்நேஷனல் மாடல் என்ற பெருமைக்குரிய இவர் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அளவில் முதல் நபராக திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இது குறித்து சாதனை மாணவன் பிரஜித் கூறும்போது சர்வதேச அளவில் நடைபெற்ற ஷோ போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்து வைத்த இந்தியாவிற்கே பெருமை சேர்த்து மகிழ்ச்சியாக உள்ளது மேலும் என்னை ஊக்குவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார் என்னோட பெயர் ராம் பிரபு எனக்கு ரெண்டு பசங்க பெரியவங்க பேர் பேர் ரஜித் பிரஜித் சின்னவங்க மலேசியால நடந்து கலந்துட்டு செகண்ட் லேஸ் வந்திருக்காங்க அது மட்டும் இல்லாம டேலண்ட் டவுன்ல பர்ஸ்ட் லேஸ் வந்திருக்காங்க சோ இது ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றோம் அது மட்டும் இல்லாம எயிட்டீன் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க பண்ணிருந்தாங்க

எனக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்தது வந்து யூடி டீம் மார்டின் மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அதுவும் இல்லாமல் நான் ஸ்கூல் பிரிட்டிஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் நான் படிக்கிறேன் அவங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அவங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு யார் சப்போர்ட்டிவாக இருந்தாங்களோ எல்லாருக்கும் நன்றி நன்றி வணக்கம் இது பாத்தீங்கன்னா மலேசியால வேர்ல்டு ஜூனியர் டூரிஸ்ட் அம்பாசிடர் சொல்லி மலேசியன் கவர்மெண்ட் கூட டைப் பண்ணி பண்ணாங்க இதுல பாத்தீங்கன்னா பதினெட்டு கண்ட்ரி பிலிப்பைன்ஸ் இந்தோனேஷியா தாய்லாந்து ஆஸ்திரேலியா கம்போடியா அது மாதிரி நிறைய அங்கங்களில் ஒரு பதினெட்டு கண்ட்ரி பார்ட்டிசிப் பண்ணாங்க இது வந்து மூணு கேட்டகரி இருக்கு பிரின்ஸ் கிரவுன் பிரின்ஸ் கிங் அந்த கிரவுன் பிரின்ஸ் கேட்டகிரில தம்பி தான் செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு கூட பார்த்தீங்கன்னா டாப் பிஃப்டீன் டென் எயிட் ஃபைவ் டாப் த்ரீல வந்து தம்பி வந்து பார்ட்டிசிப் பண்ணி செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு அது மாதிரி டேலண்ட் ரவுன்ல பாத்தீங்கன்னா டான்ஸ்ல வந்து அதுலயும் வந்து ஒரு செவன் கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அது வந்து தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க இவர் பாத்தீங்கன்னா ஒரு நாலு வயசுல இருந்து மாடலிங் பண்ணிட்டு இருக்காரு இவர் கிண்டர் கார்டன் வந்து ஒரு ஸ்கூல்ல க்ரீன் ஆப்பிள் ஒரு ஸ்கூல்ல பண்ணும் போது அப்போ ஒரு ஃபேஷன் ஷோ நார்மலா வச்சாங்க அப்போ வந்து இவர் நல்லா பெஸ்டா பண்ணி ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணார் அதுல இருந்து சரி இது அவருக்கு ஒரு விருப்பமான இதுவா இருக்குன்றதுனால நம்ம அதுல இருந்து அப்படி ஒரு ஒரு படிப்படியா ஒரு இதா பயிட்டு இருந்தாரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்து டாக்டர் ஆதிஷ் வந்து ஒரு ஃபேஷன் ஷோ ஆர்கனைஸ் பண்ணாங்க அதுல ஃபர்ஸ்ட் ஃபேஷன் ஷோலயும் பார்ட்டிசிபேட் பண்ணி பஸ்ட் ஷோலயே டேலண்ட் டேலண்ட் டைட்டில் வின் பண்ணிட்டான் அதுல இருந்து ஸ்டேட் நேஷனல் சொல்லி நிறைய டைட்டில் வின் பண்ணிருக்கான் அது இல்லாம டான்ஸும் நல்லா பெஸ்டா பண்ணிருக்கான் இப்ப மலேசியா நடைபெற்ற டான்ஸ் ஷோல கூட இவங்க நல்லா பெஸ்டா பண்ணி அவார்டும் வாங்கியிருக்கான் இது வந்து எயிட்டீன் கண்ட்ரீஸ் தேர்ட்டி பார்ட்டிசிபென்ட் கலந்துட்டாங்க அதுல வந்து தம்பி செகண்ட் இவனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கமர்ஷியல் ஆர்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு அதோட இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கேவிடெக் கடலூர் சேலம் பாண்டிச்சேரி அதோட கிட் கிட் அம்பாசிடர் இவர் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ண கேவிடெக்ஸ் கௌதம்ன்றதற்கும் ரொம்ப நன்றி அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அதுவும் இல்லாமல் எங்களோட டீம் கிரியேட்டிவ் மீடியா டீம் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க இவனோட இன்ஸ்டாவோட வீடியோஸ் எடிட் பண்றதாட்டும் அப்லோட் பண்றதாகவும் எல்லாமே குவாலிட்டியா பண்ண எங்க டீமுக்கும் ரொம்ப நன்றி

இதுக்கப்புறம் ஃப்யூச்சர்ல ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் ஷோல தம்பி போயிட்டு ஃபர்ஸ்ட் கண்டிப்பா டேட்டில் வின் பண்ணுவான் இந்த ஷோட முடியாது இன்னும் நிறைய கண்டிஸ் போடுவான் அதுக்கு உங்க மீடியா சப்போர்ட் கண்டிப்பா வேணும் இது வந்து பாத்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி ஜூன் டுவெண்ட்டி செகண்ட் நாங்க மலேசியா வந்து ஜூன் டுவெண்ட்டி செவன்த் நடந்தது மலேசியா குளா